இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குக்கிங் டிப்ஸ் தான். அதாவது நம்ம எப்போ வீடுகளில் வந்து மரவள்ளி கிழங்கு வாங்கினா சமைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம மறந்துட்டோம்னா கூட இது வந்து சீக்கிரமாக கருத்து உள்ளுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக கிழங்கு ஃபுல்லாக கருப்பாயிரும். நம்ம ஃப்ரிட்ஜிலேயே வச்சு மெயின்டைன் பண்ணாலும் அது எப்படியா இருந்தாலும் அது கருத்துரும். அந்த மாதிரி கருத்து போயிடுச்சுனாலும் நம்ம அதை சமைக்கவும் மாட்டோம். அது வேஸ்ட்டாக நம்ம குப்பையில் தான் வீசி எறிய போகிறோம். இனிமேல் இந்த கிழங்கு சீக்கிரமாக கருத்து வீணாகாமல் இருக்கணும்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கிழங்க நல்லா சுத்தமாக மண் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு குண்டால தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணிக்குள்ளே இந்த கிழங்க போட்டு வச்சுருங்க. நீங்கள் என்றைக்கு சமைக்கிறீங்களோ அப்போ எடுத்து நீங்கள் சமைச்சா போதும். ஆனால் தண்ணியை வந்து டெய்லியும் ஃப்ரெஷ்ஷாக வேறு தண்ணி புது தண்ணி மாற்றி வச்சிடணும். டெய்லியும் மாற்றிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ சமைக்கிறீங்களோ அது வரையும் கிழங்கு கெட்டு போகாமல் உள்ள கருப்பாகாமல் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால மேக்ஸிமம் இந்த கிழங்கு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் கெட்டு போகாமல் பாதுகாக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.